இப்போ சுடிதார் பேண்ட்டு வெட்ட போகிறோம். உயரம் வந்து முப்பத்தொம்போது, பாட்டம் வந்து பன்னெண்டு இன்ச்சு லூஸு. இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேண்ட் வெட்ட போகிறோம். மேலே அரைஞ்சி கோடு போட்டுங்க. தைக்கிறதுக்காக அரைஞ்சி கோடு போட்டுங்க. இப்போ உயரம் முப்பத்தி ஒம்பது, இதில் எட்டு இன்ச்சு மைனஸ் பண்ணி முப்பத்தி ஒரு இன்ச்சு வைங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுங்க. இது கால் பட்டி மடிக்கிறதுக்காக. இங்கேருந்து எட்டு இன்ச்சு இறக்கிக்கோங்க. இந்த எட்டு இன்ச்சு இல்லை மைனஸ் பண்ணோம்னா அந்த எட்டு இன்ச்சு அழகாக இறக்கிக்கோங்க. எட்டு இன்ச்சு இறக்கிட்டோம். இப்போ முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு இன்ச்சு முப்பத்தி சீட்டோட அளவு இடுப்பு முப்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டுனா பத்தொம்போது, அதில் பாதி பத்தொம்போது வைங்க. பத்தொம்போது வச்சுருங்க. என்ன பாடி வருதோ சீட்டு வருதோ அந்த அளவில் பாதி வச்சுட்டோம். இப்போ கால் லூஸ் வந்து பன்னெண்டரை பன்னெண்டரை ஆறே கால் நான் வைக்கிறேன், வச்சுட்டேன். இப்போ இதுக்கு இதுக்கும் கோடு போட்டுருவோம். இதுக்கு இதுக்கு கோடு போட்டோம். இப்போ இது இங்கேருந்து மர இங்கேருந்து கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறில் பாதி பதிமூணு. இங்கேருந்து ஒன்றே அழிஞ்சு உள்ளே வந்துடுங்க. ஒன்றே அழிஞ்சு, ஏன்னா இப்போ எல்லாருமே ஃபிட்டிங்காக தான் போடுறாங்க, யாரும் லூஸாக போடுறதில்ல.
அப்படியே பெண்டு பண்ணிடுங்க. பெண்டு பண்ணிட்டேன், உள்ளே பெண்டு பண்ணிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து லூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த கோடை கொண்டு வந்து இந்த கோடோட இணைங்க, ஆட்டோமேட்டிக்காக இணைஞ்சிக்கும். இதை வெட்டிடுங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக இது பாருங்கள், கரெக்டாக போய் பெண்டில் உட்காரும். இது லூஸ் பண்ணுறதுக்காக எல்லாம் வெட்டிட்டோம். இப்போ பாருங்கள், கால் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வெட்டி வெளியே போயிடலாம். கால் வெட்டுறது ரொம்ப ஈஸி. அர்க்காத் பண்ணிடுங்க. எட்டு இன்ச்சு முப்பது உயரத்தில் எட்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. எட்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு நீங்கள் வாடு வெட்டுங்க. சி டூவில் பாதி வச்சுங்க. சி டூவில் பாதி எட்டு இன்ச்சு உயரத்தில் எட்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு இந்த எட்டு இன்ச்சு இங்கே வச்சுருங்க. இது வந்து சி டூவில் பாதி பத்தொம்போது இன்ச்சு வச்சுட்டோம் வச்சுட்டோம். இப்போ பட்டி வெட்ட போகிறோம். இந்த கரை கரை இருக்கக்கூடாது, கரை எடுத்துருங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் கரை வச்சிங்கன்னா கரை வந்து சுருக்கும். அதனால தான் கரையை நம்ம எடுக்கிறோம். இது நைஸ் துணினால விலகும், அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வெட்டுங்க. இப்போ மேலேருந்து பத்து இன்ச்சு வைங்க. பத்து இன்ச்சு வச்சு ஒரு கோடு. இது அகலம் பதிமூணு இன்ச்சு வச்சுங்க. அகலம் பதிமூணு.
அகலம் பதிமூணு வச்சுட்டேன். நாடாக்காக வரைகிறேன். இது நாடா, இங்கே தப்பாங்க எல்லாம் இதே மாதிரி. இது வந்து நோட்ஸில் இருக்குது. என்னுடைய நோட்ஸில் அட்டவணை வந்து சுடிதார் அட்டவணைன்னு கேட்டிங்கன்னா அந்த சுடிதார் அட்டவணை எல்லா ரகசியமும் இருக்குது. இந்த அட்டவணையை வாங்கிட்டு நீங்கள் ஈஸியாக வெட்டிடலாம். அந்தந்த காலுக்கு என்னென்ன தேவையோ அது சாதா காலுக்கு, கேதரிங் காலுக்கு, செமி பட்டியலா, ஃபுல் பட்டியலா எல்லாத்துக்கும் இருக்குது. அது மாதிரி டாப்புக்கும் அந்தந்த அளவுகளை வரைஞ்சிருப்பேன். வரைஞ்சி அந்தந்த அளவு பிரகாரம் நீங்கள் வச்சிங்கனாவே கரெக்டாக இருக்கும். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த அட்டவணை வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா இந்த சுடிதாரோடைய அட்டவணை அனுப்பி வைக்கப்படும். இதை பார்த்தீங்கன்னா கால் வந்து மேலே பிடிக்க போகிறோம். கால் இங்கே வச்சுட்டோம். இப்போ இங்கே ஃப்ளீட்டு, இங்கே ஃப்ளீட் வச்சுட்டோம். இப்படி தான் நீங்கள் வெட்டணும். இது சாதா கால் நான் வெட்டும் முறை பயிற்சியை பார்த்துட்டீங்க. இந்த மாதிரி கா அகலம் வந்து பதிமூணு. இப்போ கால் வெட்டிட்டோம். கால் வெட்டின பிறகு இப்போ என்னென்னாக்கா கேன்வாஸ் வைக்கணும். காலுக்கு வந்து கீழே வந்து கேன்வாஸ் வைக்கணும். இந்த கேன்வாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அந்த கேன்வாஸ் தான் நான் வைப்பேன். அது வந்து காலில் வந்து நல்லா அழகாக வந்து நிற்கும். அழகாக வந்து ஸ்பாஞ்ச் மாதிரியே இருக்கும். இந்த காலை வந்து பட்டிக்கு வந்து வெட்டி வச்சிடணும். வெட்டி ஏன்னா வெளியே தான் நம்ம தைக்க கொடுக்குறதுனால எல்லாமே நான் வச்சு நூல் கண்டி எல்லாம் வச்சு கொடுத்துருவேன். வச்சு கொடுத்துருவேன், அவங்க தைச்சு கொண்டு வந்துடுவாங்க. இவ வந்து ரெண்டு காலுக்கு நான் வச்சுட்டேன். இது வந்து கீழே வந்து மடிப்புக்காக இது வந்து கேன்வாஸ் இப்படி வச்சுட்டு இது வந்து மடித்து தைச்சிருவாங்க. மடித்து தைச்சிட்டாங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி எல்லாமே பட்டியிலேருந்து கேன்வாஸ்லேருந்து நூல்லேருந்து எல்லாம் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா நாடா வந்து இந்தே துணியில் நாடா அடிச்சிருவாங்க. நாடா வந்து இதே துணியில் அடிக்கப்படும். அடித்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் குஞ்சம் வச்சுருவேன். நாடாவில் எப்போவுமே குஞ்சம் வச்சு குஞ்சம் வச்சு தான் நான் தருவேன். ஏன்னா அது பிசுறு இல்லாமல் இருக்கிறதுக்கு அழகாக இருக்குங்கிறதுக்காக குஞ்சம் நாடாவோட எண்டில் வந்து குஞ்சம் வச்சுருங்க. குஞ்சம் வச்சா சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம், வளர்க தையல்கலை. இது சுடிதார் பேண்ட்டு வெட்டும் பயிற்சி.